இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க.
ஹலோ வியூவர்ஸ், மழை வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ள கேரள மாநிலத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 53 பேர் பாம்பு கடித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளின் அலமாரி மற்றும் குளியலறையில் விஷப்பாம்புகள் இருப்பதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. 50 ஆண்டுகள் இல்லாத வகையில் கனமழை பொழிந்ததால் கேரள மாநிலம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. கடந்த 20 நாட்களாக அதிக கனமழை பொழிந்து கேரள மாநிலத்தையே புரட்டி எடுத்தது. மாநிலத்தில் உள்ள 14 மாவட்டங்களில் 13 மாவட்டங்கள் வெள்ள நீரினால் சூழப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். 350க்கும் மேற்பட்டோர் மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் 50,000க்கும் மேற்பட்டோர் வீடுகள் சேதமடைந்தன. மாநிலம் முழுவதும் வெள்ள நீர் சூழப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை காக்கும் பணியில் விமானப்படை, இராணுவம் மற்றும் மீட்பு படையினர் ஈடுபட்டனர். மீனவர்கள் விசைப்படகுகள் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டனர். பெரும்பாலான சாலைகள் சேதமடைந்தன. அங்கங்கு நிலச்சரிவு ஏற்பட்டதினால் ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டன. குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் சூழப்பட்டதால் மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்காமல் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக மழையின் அளவு குறைந்த நிலையில் ஒரு சில மாவட்டங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றன. இருப்பினும் மக்களிடையே புதிய அச்சம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அதுதான் விஷப்பாம்புகள். குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் சூழப்பட்டதால் மலைப்பகுதி மற்றும் அடர்ந்த காட்டுப்பகுதிகளில் வசித்து வந்த விஷப்பாம்புகள் வீடுகளின் அலமாரிகள், குளியலறைகள், சமையலறைகள், துணிகள், விரிப்புகள் மற்றும் காலணிகளில் தஞ்சமடைய தொடங்கியுள்ளன. மழைநீரில் வந்த விஷப்பாம்புகளான ராஜநாகம், கட்டுவிரியன் மற்றும் மலைப்பாம்புகளினால் ஏராளமானோர் தீண்டப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து தனியார் மருத்துவமனை நிர்வாகம் ஒன்று வெளியிட்ட அறிக்கையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 53 பேர் பாம்பு கடியினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் தஞ்சமடைந்துள்ள பெரும்பாலானவை ராஜநாகம், மலைப்பாம்பு, கட்டுவிரியன், கண்ணாடி விரியன் பாம்புகள் என கூறப்படுகிறது. இவை அனைத்துமே அதிக விஷத்தன்மை நிறைந்தவை. வனத்துறையினருக்கும் பாம்பு பிடிக்கும் நபருக்கும் அவ்வப்போது தொடர்பு அழைப்புகள் வந்த வண்ணம் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தண்ணீர் சூழ்ந்த பகுதியில் இருக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் இருக்கும்படி மருத்துவமனை சார்பாகவும் வனத்துறை சார்பாகவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.